காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று ஐம்பது. சந்திர சூரியர் உள்ளவரை. தங்கள் ஊர் நிர்வாகத்தில் தப்பானவர்களின் ஆதிக்கம் போய் நல்லவர்கள் வளருவதற்காக மேற்படி சாசனம் உருவான வருஷத்திலிருந்து சந்திர சூரியர்கள் உள்ள அளவும் இம்மாதிரி குடவோலை அமைப்போம் என்று சாசனம் முடிகிறது. இப்பரிசே இவ்வாண்டு முதல் சந்திர ஆதித்தவத்தென்று நங்கிராமத்துக்கு அப்யுதயமாக, அப்யுதயம் என்றால் க்ஷேம அபிவிருத்தி, துஷ்டர் கெட்டு விசிஷ்டர் வர்த்திப்பதாக, அதாவது உயர் மக்கள் வளருவதற்காக விவஸ்தை செய்தோம் உத்தரமேரூர் சதுர்வேதி மங்கலத்து சபையோம் என்று முடிகிறது. துரதிருஷ்டவசமாக இம்மாதிரி குடவோலை தேர்தல் முறை அவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி சாஸ்வதமாக நீடிக்காமல் போய்விட்டது. சபையோம் என்றால் சபையோரான நாங்கள் என்று அர்த்தம். அதாவது மேற்படி சாசன விதிகளை ஃப்ரேம் செய்தவர்கள் முடிவில் கையெழுத்து போடுவது போல் தங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.